Kurangammai நோய் தொடர்பாக வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டிருக்கிறது தமிழ்நாடு அரசு. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். மணிவண்ணன், kurangu ammai நோய் தொடர்பான தமிழ்நாடு அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன, கூடுதல் விவரம்?
வணக்கம். கொரோனாவிற்கு பிறகு தற்பொழுது உலகத்தையே அச்சுறுத்தி வரக்கூடிய நோயாக மாறி இருப்பது kurangu ammai நோய். குறிப்பாக உலகில் 120க்கும் மேற்பட்ட நாடுகள்ல இந்த kurangu ammai பாதிப்பு என்பது இருக்கிறது. குறிப்பாக ஆப்பிரிக்காவின் பல்வேறு நாடுகள்ல இந்த kurangu ammai பாதிப்பு இருக்கக்கூடிய நிலையில்தான் தற்பொழுது kurangu ammai நோய் தொடர்பாக வழிகாட்டு நெறிமுறைகளை பொது சுகாதாரத்துறை என்பது வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய அந்த கிங்ஸ் இன்ஸ்டிடியூட்ல அந்த குரங்கு நோய்க்கு பரிசோதனை மையம் என்பது தற்போது தொடங்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை, கோவை மருத்துவமனை, அதே போல திருச்சி, மதுரை உள்ளிட்ட மருத்துவமனைகள்ல இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகள்ல kurangu ammai நோய்க்கான தனி வார்டு என்பது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில்தான் தற்பொழுது இந்த நோய்க்கான பரிசோதனை மையம் என்பது தொடங்கப்பட்டிருக்கிறது. kurangu ammai தொற்று எப்படி பரவுகிறது, யார் யாருக்கு பரவுகிறது, எப்படி பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும், என்னென்ன சிகிச்சை முறைகள் என்னென்ன என்பது குறித்து வழிகாட்டு நெறிமுறைகளை தற்பொழுது பொது சுகாதாரத்துறை என்பது வெளியிட்டிருக்கிறது. இந்த kurangu ammai நோய் பாதிக்கப்பட்ட நாடுகளிலிருந்து சென்று வந்தவர்கள் 21 நாட்களுக்குள் காய்ச்சல், தலைவலி, குடல்வலி ஏற்பட்டால் 104 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ள வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல பாதிக்கப்பட்டவர்களை வீட்டுக்கு சென்று சோதனை செய்து சிகிச்சை அளிக்கவும் வழிவகை என்பது செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல பாதிக்கப்பட்டவர்கள், தொடர்பில் இருந்தவர்கள், அவரது குடும்பத்தினரையும் தனிமைப்படுத்தி சிகிச்சை அளிக்கவும் வழிகாட்டு நெறிமுறைகள் தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே போல மருத்துவமனைகளில் மருத்துவ பணியாளர்கள் பாதுகாப்பு உடையை அணிந்து பணியாற்றவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் இத்தகைய, அதாவது இந்த நோய் அறிகுறி இருப்பவர்கள் அவங்க கூட வரக்கூடிய மருத்துவமனைகள், அதாவது தனியார் மருத்துவமனைகளும் கண்காணித்து பொது சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று தற்பொழுது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.
உலகை எச்சுறுத்தி வரும் kurangu ammai நோய் தொடர்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டிருக்கிறது தமிழ்நாடு அரசு. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் வழங்க கேட்டோம்.